ஒரு தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கணும், இல்லைன்னா ஒரு சுகாதாரமான தண்ணீர் வெந்நீர் குடிக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். ஆனால் நம்ம அந்த உள்ள குடிக்கிற தண்ணீருக்கு காட்டுற அக்கறையில ஒரு காய்கறியை கழுவுறதுலையோ இல்லைன்னா வந்து நம்ம மேலுக்கு குளிக்கும் போது உள்ள தண்ணீர்லையோ எத்தனை மலினங்கள் உள்ள வந்து எவ்வளவு பெரிய சிக்கல்களை உண்டாக்குது அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா நம்மால யோசிக்க முடியாத பல சிக்கல்களை இந்த வெறும் சின்ன தண்ணீரில் ஏற்படக்கூடிய மாசுக்கள்னால வருது. ஒரு சுகாதாரமான, மிக சுகாதாரமான தண்ணீரை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய மிக அடிப்படையான கடமை. ஆனால் நம்ம வந்து தண்ணீர் அப்படின்னாலே நம்ம போய் பாட்டில் water வாங்கிக்கணும், இல்லைன்னா வந்து இது வாங்கிக்கணும் நம்ம மனநிலையில் நினைச்சிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கவனம் இருக்க வேண்டிய இடம் ஒரு ஆரோக்கியமான தண்ணீர், சுத்தமான தண்ணீர், சுகாதாரமான தண்ணீர். தினம் தினம் நமக்கு நாம் பருகக்கூடிய, நாம் புழங்கக்கூடிய, நம் உணவில் அன்றாடம் சேர்க்கக்கூடிய தண்ணீர் சுத்தமாக இருப்பதற்கான ரொம்ப ரொம்ப நிறைய புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியாக கேரளா நமக்கு தெரியும், பக்கத்து மாநிலம், அவங்கள்ட்ட இன்னைக்கு வரைக்கும் ஹெப்பாடைட்டிஸ் ஏ வந்து கூடிக்கொண்டே இருக்கு. இந்த மஞ்சக்காமால வரக்கூடிய அது water பார்ன் டிசீஸ் தான், தண்ணீர்லேருந்து வரக்கூடியது தான். இன்னைக்கும் அந்த இன்சிடென்ட்ஸ் கூடிக்கொண்டே இருப்பதற்கான காரணம் அவர்கள் சொல்வது வந்து இத்தனைக்கும் நம்மை விட தண்ணீரை காய்ச்சி சீரக தண்ணீரா, கருங்காலி போட்டு காய்ச்சி கருங்க தண்ணீரா குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ள மக்கள் கேரளத்து மக்கள். அவர்களுக்கிடையே புழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த மலினமான தண்ணீர், மழையினாலோ இந்த சுகாதாரம் இல்லாத தேங்கி வைக்கக்கூடிய தண்ணீர்னாலோ வரக்கூடிய காமாலை இன்றைக்கும் அது ஒரு பெரிய த்ரெட்டா கூடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, முதலில் நமக்கு முதல் நலச்சவாலாக நாம் இருக்கிறது நம்மளுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை இன்றைய நவீன அறிவியல் மிக உன்னிப்பாக கவனிக்க சொல்லக்கூடிய இந்த வாஷ், கைகள் கழுவுறதுல இருந்து நம் குடிக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து புழங்குவதற்குரிய தண்ணீர், அது உணவை கழுவுறதுக்கோ இல்லை என்றால் நம் உடலை குளிப்பதற்கோ பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் சுகாதாரமாக இருக்க வேண்டியது மிக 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 அடிப்படையான அவசியமான விஷயம்.